Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C group four two thousand eighteen counselling இருபத்தி ஏழாவது நாள் கவுன்சிலிங் முடிஞ்சிருக்கு. ஸோ இன்றைக்கி date four one two thousand nineteen என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கலாம் கம்ப்ளீட்டாக ஓவராலாக. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிசிஎம் ஜென்ரலில் இன்றைக்கி பத்து பேர் வந்திருக்கிறாங்கங்க. பேலன்ஸ் தேர்ட்டி த்ரீ தான் இருக்குது. ஸோ பிசிஎம் இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே வந்திருக்காங்க, பத்து பேர். பிசிஎம் உமனில் யாருமே வரலங்க, இருபத்தாறு அப்படியே இருக்குது. எஸ்டி ஜென்ரலில் ரெண்டு பேர் எடுத்திருக்காங்க, அறுபத்தெட்டு ரிமைனிங் இருக்குது. எஸ்டி உமனில் ரெண்டு அப்படியே இருக்குது, யாரும் வரல. எஸ்சிஏ ஜென்ரலில் நாலு பேர் எடுத்திருக்காங்க, ரிமைனிங் ஒன்பது இருக்குது. எஸ்சிஏ உமனில் மூணு பேர் வந்து எடுத்திருக்காங்க, ரிமைனிங் பத்து இருக்குது. ஸோ இது லாஸ்ட் வீக், ஓகே, இன்னும் ஒரு ஏழு நாள் ஒன் வீக் தான் இருக்குது. ஸோ என்ன வேணாலும் நடக்கலாம், ஓகேங்களா. ஸோ இன்றைக்கி ஒட்டு மொத்தமாக பத்தொம்போது பேர் வந்து ஜென்ரலில் எடுத்திருக்காங்க. ஸோ எல்லாமே ரொம்ப கிரிட்டிக்கலாக தாங்க இருக்குது. எஸ்சி எல்லாம் சீக்கிரமாக எஸ்சிஏ முடிஞ்சிருங்க ஆல்மோஸ்ட், ஏன்னா டக்கு டக்குன்னு ஃபில் ஆகிட்டு இருக்குது. பிசிஎம் கூட பத்து பேர் இன்றைக்கி வந்திருக்கிறாங்க. ஸோ என்ன வேணால் நடக்கலாம் இந்த வாரத்தில். ஸோ அடுத்தது பிஎஸ்டிஎம்மில் பொறுத்த வரைக்கும் பிசிஎம் ஜென்ரலில் நாலு பேர் வந்து எடுத்திருக்காங்க, பத்தொம்போது பேலன்ஸ் இருக்குது. பிசிஎம் உமனில் யாரும் வரல, எட்டு இருக்குது. எஸ்டி ஜென்ரலில் ஒருத்தர் எடுத்திருக்காங்க, இருபத்தி மூணு இருக்குது. எஸ்டி உமனில் நாலு இருக்குது. எஸ்சிஏ ஜென்ரலில் அஞ்சு பேர் எடுத்திருக்காங்க, பத்து ரிமைனிங் இருக்குது. எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்மில் நாலு பேர் எடுத்திருக்காங்க, ஃபோர்டீன் ரிமைனிங் இருக்குது. ஸோ பிஎஸ்டிஎம்மை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பதினாலு பேர் எடுத்திருக்காங்க. அகெயின் இந்த பிஎஸ்டிஎம் இந்த ஸ்க்ரீனை பாருங்கள், டபுள் டிஜிட் சிங்கிள் டிஜிட் என்ன வேணால் நடக்கலாம், ஓகேவா, ரொம்ப கிரிட்டிக்கல் தான். ஸோ அடுத்தது special category. So special category இன்றைக்கி வந்து அஞ்சு ஃபில் ஆகிருக்கு. ஸ்பெஷல் கேட்டகரி பெருசாக கிடையாதுங்க, ரொம்ப ரேராக தாங்க ஃபில் ஆகிட்டு வருது. கம்யூனிட்டி வைஸாக இருக்கக்கூடிய ஒரு சிலது மட்டும்தான், இந்த ரெண்டே ரெண்டு ஒன்றே ஒன்று இருக்கிறது மட்டும்தான் ஃபில் ஆகிடுதே தவிர மீதி இந்த destitute widow, ex serviceman இவங்கெல்லாம் வந்து பிரச்சனையே கிடையாது, அப்படி தான் இருக்குது. ஸோ ஜென்ரல் டென் ஜென்ரல் டெஃபில் இன்றைக்கி ஒருத்தர் எடுத்திருக்காங்க. எம்பிசி ஜென்ரல் ஆர்த்தோவில் ரெண்டு பேர் எடுத்திருக்காங்க. எஸ்சி ஜென்ரல் ஆர்த்தோவில் ரெண்டு பேர் எடுத்திருக்காங்க, ஓகேங்களா. ஸோ இதுதான் ஸ்பெஷல் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அஞ்சு ஃபில் ஆயிருக்கு. Ex serviceman, destitute widow lucky, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஸோ ஓவராலாக பார்க்கும்பொழுது ஏழாயிரத்தி இரநூத்தி ஒன்பது வேகன்சிஸில் இன்றைக்கி மட்டும் எத்தனை ஃபில் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு ஃபில் ஆயிருக்கு. ஸோ டோட்டலாக seven thousand two hundred and nine vacancies. So இப்போ ரிமைனிங் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு தான் ரிமைனிங் இருக்குது, ஓகேங்களா. So thank you thank you so much.